இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். Praise the Lord. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கின்றது. 1 Thessalonians 5:17 மற்றும் 18வது இறை வார்த்தைகள். லூக்கா 18:1 சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்றும், கொலோசெயர் 4:2 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்றும் விவிலியத்தில் ஜெபம் பண்ணுவதை குறித்து ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நாம் ஜெபம் பண்ணுகின்றோமா? பண்ணுகிறோம். எவ்வளவு நேரம்? 5 நிமிடம், 1 மணி நேரம், 2 மணி நேரம். பிரச்சனைகளின் தாக்கம் அதிகமாக இருந்தது என்றால் அதிகமான நேரம், இல்லை என்றால் குட் மார்னிங் ஜீசஸ், அவ்வளவுதான். அன்பானவர்களே, அதுவும் உலக வேலைகள் ஜாஸ்தியாக இருந்தது என்றால் சாரி ஜீசஸ், நீங்கள் நிச்சயம் என்னை புரிஞ்சுக்குவீங்க, என்னால் இன்னைக்கு ரொம்ப செலவு செய்ய முடியலை உங்களோட, ஏன்னா பயங்கரமான வேலைப்பா, சாரிப்பா என்று சொல்லி விடுகின்றோம். சங்கீதம் 80 சங்கீதக்காரனின் வலியுடன் கூடிய ஒரு கதறலை பார்க்கின்றோம். ஆம், அவன் சொல்லுவது, படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ண செய்தீர், கண்ணீரை அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர். எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருளாக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். படைகளின் கடவுளே, எங்களை முன்னை நிலைக்கு கொணர்ந்தருளும், எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். திருப்பாடல் 80:4-7 வரை. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மக்களுக்கு விரோதமாக என்று சங்கீதக்காரன் சொல்லவில்லை, மாறாக மக்களின் விண்ணப்பத்திற்கு விரோதமாக கோபம் கொண்டிருக்கிறீரே, மிகுதியான கண்ணீரை பானமாக கொடுத்தீரே, ஜெபிக்க உட்கார்ந்தாலே அழுகைதான் வருகிறது, எனக்கு சாப்பாடே என் கண்ணீர் தான் என்று புலம்புவதை பார்க்கின்றோம். சிலர் சில காரியங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்த உடனேயே அவர்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டு விடுகிறது. தானியேல் 9:23. ஆனால் வேறு சில காரியங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நாள், மாதம், வருட கணக்கில் கேட்கப்படாமலேயே, அதாவது பதில் வராமலேயே இருக்கின்றது. தானியேல் 10:2. இதற்கு நல்ல உதாரணம் தானியேல். தானியேல் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்த உடனேயே அவன் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டதாகவும், ஆனால் அதை தடுப்பதற்காக பெர்சியா ராஜாவின் அதிபதி அவனோடு 21 நாட்கள் எதிர்த்து நின்றதாகவும், அதனால் அவனோடு மிகாவேல் தேவதூதனுடன் தான் போர் புரிந்ததால் தாமதமாக வந்ததாகவும் தேவதூதன் கூறுவதை நாம் தானியேல் 10:11-14 வரை பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நாம் ஜெபம் கேட்கப்பட்டு பதில் அனுப்பப்படும் பொழுது, பிசாசு அதை தடுக்க முற்படும் பொழுது ஆண்டவர் அவனோடு போராடுவதினால் அது தாமதப்படுகின்றது.
நமக்காக சண்டை போட்டு வெற்றியோடு நம்மிடம் ஆண்டவர் வரும்பொழுது நாம் ஜெபத்தை விட்டுவிட்டு பாராமுகமாக இருந்தோம் என்றால் எப்படி ஆண்டவர் பெற்ற வெற்றியை நமக்கு கொடுக்க முடியும்? நாம் தான் ஆண்டவரை விட்டுவிட்டு போய்விட்டோமே. அதனால்தான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்கிறார், கிடைக்கும் வரை இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அதாவது பதில் கிடைக்கும் வரை ஜெபித்து கொண்டே இருங்கள் என்று. ஆம் அன்பானவர்களே, நம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தாலே தெரியும், சில காரியங்களுக்காக நாம் ஜெபித்த உடனேயே பதில் கிடைத்திருக்கும். ஆனால் சில காரியங்களுக்கு வருட கணக்கில் ஜெபித்து கொண்டிருந்தாலும் பதில் வந்திருக்காது. அப்படியென்றால் ஆண்டவர் நமக்காக சாத்தானுடன் போராடி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். போராடி கிடைக்கும் வெற்றியும் மிகவும் பெரிதான வெற்றியாக இருக்கும் என்பதுதான் அர்த்தம். போராட்டத்தின் முடிவில் வெற்றி பெறுவது நிச்சயம் நிச்சயம் நம் ஆண்டவர்தான் என்பதை ஒரு காலும் நாம் மறக்கக்கூடாது. ஆகவே ஆண்டவர் நமக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது நாம் அவரை விட்டுவிட்டு போய்விடாமல் ஆண்டவர் போராடி வெற்றி பெறும் பெரும் வெற்றியை பெற தகுதியுள்ளவர்களாக நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, நாங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்றவுடன் பாதியிலேயே விட்டுவிட்டு பின்வாங்கி போய்விடாமல் ஜெபத்தில் தரித்து நிற்க கிருபை புரிந்தருளும். ஆமேன்.